ஒண்ணு இல்ல, 6 மாசத்துக்கு முன்ன என் மாப்பிள்ளை எனக்கு ஒரு மெசேஜ் அடிக்கிறாரு, அத்தை உங்க ப்ராடக்ட் ஒழுங்காகவே வேலை செய்வதில்லை. யாரு? என் மகா. நான் பார்த்தேன் இது ஏதோ கோக்குமாக்கு ஆகுதேடா சாமின்ட்டு நான் ஒரு மெசேஜ் அடிச்சுட்டேன். மாப்பிள்ளை அந்த ப்ராடக்டை உங்களுக்கு சேல் பண்ணி பல வருஷம் ஆயிடுச்சு, வாரண்டி பீரியடும் தீர்ந்து போச்சு, அந்த ப்ராடக்ட் ஒழுங்கா வேலை செய்யலினா இந்த கம்பெனி பொறுப்பேற்காது அப்படின்னு நான் ஏங்க யோசிச்சு பாருங்க. எல்லாமே ஒருவருக்கொருவர் தம்பி சொன்ன மாதிரி அந்த விட்டு கொடுத்து போறதுல தாங்க வாழ்க்கை ஜெயிச்சுக்கிட்டு இருக்குது. இன்னைக்கு அந்த மாதிரி சூழல்கள் எப்படி மாறி போயிருக்குது. இந்த மகிழ்ச்சியெல்லாம் நமக்கு எங்க கடையில வாங்குற பொருளா, காசுக்கு கிடைக்கிற பொருளா? எல்லாம் நமக்குள்ள இருக்குதுங்க. கொஞ்சம் ஒரு ரசனையா பார்த்தோன்னு வைங்க, அது மகிழ்ச்சிங்க. இங்க ஒண்ணு இல்ல, ஆண்கள் இருக்கிறீங்க, நான் ஒரு டிப்ஸ் சொல்லிடுறேன். பொதுவா என் வீட்டுக்காரருக்கெல்லாம் கோவம் எப்ப வரும் தெரியுங்களா? சாப்பாட்டுல ஏதாச்சும் முடி இருந்தா பயங்கர கோபம் வந்துரு. என்னது முடியெல்லாம் போட்டு ஆக்கி வச்சிருக்கிற, நீயே தின்னு தோல அப்படின்னு கோவிப்பாரு. அதனால எப்பவுமே அவருக்கு நான் சொல்ற டிப்ஸ் தான் உங்களுக்கும் சொல்றேன். ஒரு சமயம் ஏன்னா நாங்க வெள்ளிக்கிழமை ஆயில் பாத் எடுத்து எங்கேயோ தப்பி தவறி ஒண்ணு வந்து விழுந்துடுச்சுன்னா கோவிக்காதீங்க சகோதரர்களே. அப்படியே அதை கையில் எடுங்க, அந்த முடிய கையில வச்சுட்டு அன்பு மனைவியை அருகில கூப்பிடுங்க, வாமா வாமா, இந்த முடி இலையில் இருந்தாலும் அழகு, உன் தலையில் இருந்தாலும் அழகு அப்படின்னு ஒரு கவிதையை வாசிங்க சார். அடுத்த நாள்ல இருந்து அந்த அம்மா இலக்கணம் சுத்தமா செய்யுமா இல்லையான்னு பாருங்க. அதை விட்டுட்டு என்ன இளவு முடியெல்லாம் போட்டு ஆக்கி இருக்கிறீங்கன்னா அந்த அம்மா சொல்லு, ஏங்க தினம் நீங்க தாங்க கேட்டுட்டே இருக்கிறீங்க, லைஃப்ல ஒரு சேஞ்ச் வேணும், ஒரு லைஃப்ல சேஞ்ச் வேணும்னு, ஒரு சேஞ்சுக்கு தான் இதை போட்டு ஆக்குனேன்னு பதில் வரும். அதை நாம எப்படி அணுகிறோமோ அந்த அணுகிற விதங்கள்ல தாங்க நமக்கு இந்த மாதிரி திரும்பி வரு. ஒண்ணு ஞாபகம் வச்சுக்குங்க, நாம எதை கொடுக்கிறோமோ அதுதாங்க நம்மளுக்கு திரும்பி வரு. அதைத்தான் அவர் ரொம்ப அழகா சொன்னாரு, எதை நம்ம கொடுக்கிறோமோ அதுதான் நமக்கு திரும்பி வரு. இந்த சந்தேகம் யாருக்கு வந்ததுன்னா, அக்பர் பீர்பால் கதை நீங்க கேட்டிருப்பீங்க நிறைய. ஒரு நாள் அக்பர் பீர்பால் கிட்ட கேட்கிறாரு, என்ன பீர்பால், என்னமோ எதை கொடுக்கிறோமோ அது உடனே திருப்பி கிடைக்கும்னு சொல்றாங்க, உண்மையானு? ஆமாங்க அரசேனாரு. உண்மையா? கரெக்டா சொல்லுங்க, எதை கொடுக்கிறோமோ அதுதான் திருப்பி கிடைக்குமான்னு. கிடைக்குங்க அரசே, அதுதான் கிடைக்கும். பேச பேசவே என்ன பண்ணிட்டாரு அக்பர், பீர்பால் கன்னத்துல பலார்னு ஒரு அறை விட்டுட்டாரு. சொல்லுங்க பீர்பால், எதை கொடுத்தமோ அது திருப்பி கிடைக்கும்னு சொன்னீங்களே, இப்ப கிடைக்குமா எனக்கு? அடிச்சிருவீங்களா, அடிச்சிட்டு போயிருவீங்களா அப்படின்னு கேக்குறாரு. பீர்பால் புத்திசாலி இல்லையா, சிரிச்சுட்டு வெளியில வர்றாரு.
வாயிற்காவலன் வெளியே நின்னாரு. அவங்க கன்னத்துல பலார்னு பீர்பால் ஒண்ணு விட்டாரு. இது இன்னைக்கு அரசர் தொடங்கி வச்ச விளையாட்டு. யார முதல் முதல் பாக்குறோமோ அவங்கள ஒரு அறை விடணும்னு சொல்லி யாரு அரசர் தொடங்கி இருக்கிறாரு. நீ யார பாக்குறையோ அவங்கள ஒரு அறை விடுனாரு. இப்படியே அன்னைக்கு முழுக்க போயிட்டே இருந்தது. அக்பர் அத்தனை அரசு அலுவலக பணியும் முடிச்சிட்டு அந்த புறத்துக்கு வந்தார். அப்படி வரும் பொழுது அரசியார் மகாராணியார் ஓடி வந்து அக்பர் கணத்துல பலார்னு ஒண்ணு விட்டாரு. கதிகலங்கி நின்னாரு. என்னம்மான்னு கேட்டாரு. அப்பா மகாராணி சொன்னாங்க, இன்னைக்கு யாரோ நம்ம அரண்மனையில இந்த விளையாட்டை தொடங்கி வச்சிருக்கிறாங்களாமாங்க. இப்பதாங்க தலைமை வேலைக்காரி வந்து என் கன்னத்துல ஒரு அறை விட்டுட்டு போனா, உங்களை பார்த்த உங்க கன்னத்துல ஒரு அறை விட்டுட்டேன்னா. அப்போ எதை நாம கொடுக்கிறோமோ அதுதாங்க நமக்கு திரும்பி வரும். அப்ப அதை நாம எப்படி சாமர்த்தியமா அதை சமாளிக்கிறது அப்படிங்கிற அந்த சிந்தனை இருந்ததுன்னா வெற்றிங்க. நான் வந்து ஒரு நிகழ்வுக்கு பெரும்பாலும் என் கணவர் கூட வரமாட்டாரு. ஏன் வரமாட்டாருன்னா, ஒரே ஒரு நிகழ்வுக்கு தான் அவரை தப்பி தவறி கூப்பிட்டு வந்தேன். இந்த அமைப்பாளர்கள் எல்லாம் பார்த்துட்டு என்ன பண்ணாங்க, ஐயா அக்கா மாமனை கூப்பிட்டு வந்திருக்குதுன்னு கொண்டு வந்து முன்னாடி உட்கார வச்சுட்டாங்க. சரி, நம்ம மனுஷன் வந்திருக்கிறாரு, நாலு நல்ல செய்திகளை பேசி அவர் அப்படியே உள்ளம் கவரணும்னு நான் திருக்குறள் எல்லாம் எடுத்து பேசுறேன். பெண்ணின் பெருந்தக்க யாவுல கற்பனும் திண்மை உண்டாக பெறின் சொல்லிட்டு கம்முன்னு இருக்க வேண்டியதானே, அதுக்கு விளக்கம் வேற கொடுக்கிற. ஏன்னா 7:30 எனக்கு நாக்குல வந்து நிக்குது, அதுக்கு விளக்கம் கொடுக்கிற. வாழ்ந்தால் எப்படி வாழ வேண்டும் தெரியுமா? வள்ளுவன் வாசுகி போல வாழணும். எப்படி வாழ்ந்தார்கள் தெரியுமா? ஒரு நாள் வாசுகி கிணற்றிலே தண்ணி இறைச்சிட்டு இருந்தாங்க. வெளியில போன வள்ளுவர் உள்ள வந்து வாசுகின்னு குரல் கொடுத்தாரு. இந்த அம்மா சேந்தர கைத்தையும் குடத்தையும் விட்டுட்டு ஓடி வந்து என்னங்க அப்படின்னு கேட்டாங்க. என்னம்மா செய்யறேன்னு கேட்டாரு. தண்ணி இறைச்சிட்டு இருக்கிறங்கன்னு சொல்லுச்சு. குடிக்க கொஞ்சம் தண்ணி குடுமான்னு கேட்டாரு. தண்ணிய மோந்து கொடுத்துட்டு திரும்பி வந்து பார்த்தா எந்த இடத்துல குடத்தையும் கைத்தையும் விட்டுட்டு போனாங்களோ அதே இடத்துல அப்படியே நின்றது. வாழ்ந்தால் இப்படி கற்புடையவர்களா வாழணும்னு பேசிட்ட. எங்காலும் முன்னாடி உட்கார்ந்துட்டு ஹார்ட் டிஸ்க்ல பதிவு பண்ற மாதிரி பண்ணி இருக்கிறாரு. எனக்கு அது தெரியாது. ஏன்னா எங்க வீட்டுல கிணறு இருக்குது, எங்க வீட்டுல கயிறு கொடை எல்லாம் இருக்குது. ஒரு நாள் காலேஜ் போறக்கு அப்படியே பரபர பர பர பரன்னு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற உடனே இவர் மெயின் சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கிறார். எனக்கு தெரியல. அடாடா மோட்டர் ஓடாம விட்டுட்டுமே, வயசான மாமியா இருக்கிறாங்களே அப்படின்னு சரி 10 குடம் தண்ணிய சேர்ந்துலான்னு போய் சேர்ந்துற. சாந்தி அப்படின்னு ஒரு குரல் கேக்குது. சாந்தினால அங்க ஏதோ வில்லங்கம் இருக்குதுன்னு அர்த்தம். எதுக்கு வம்பு? குடத்தையும் கைத்தையும் அப்படியே விட்டுட்டு ஓடி வந்து என்னங்கன்னு கேட்ட. என்ன செய்யறேன்னு கேட்டாரு. தண்ணி சேந்திட்டு இருக்கிறங்கன்னு சொன்ன. கைய பிடிச்சாரு, வான்னு கூப்பிட்டு வந்தாரு. வந்தா என்ற துரதிர்ஷ்டம், கயிறும் குடமும் போய் தண்ணிக்குள்ள விழுந்துடுச்சு.
எட்டி பார்த்துட்டு கேட்கிறாரு, நிக்கல என்னங்க நிக்கல, குடமும் கயிறும் நிக்கலன்னாரு. அப்புறம் தான் அன்னைக்கு ஒரு உணர்ச்சி வசப்பட்டு பேசிக்கிறேன்னு அதை சோதிக்கிறாராமா. உடனே நான் சுதாகரிச்சுக்கிட்டு பதில் சொன்னேன், ஏங்க தண்ணி சேர்ந்தறவ மட்டும் வாசுகியா இருந்தா போதாதுங்க, கூப்பிடுறவரும் வள்ளுவரா இருக்கணுங்கன்னு சொல்லிட்டு திருவள்ளூர் ஓடி வர்றேன்னு சொன்னா இந்த சுதாகரிப்பு இருந்ததுன்னு வைங்க, இது எல்லாம் நமக்குள்ளதான் இருக்குது. இப்ப நான் சொல்லும் போது இது உங்களுக்கு நகைச்சுவையா தெரியுது, உங்க வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும். ஆனா அவர் சொன்ன மாதிரி நம்ம அந்த இறுகுன மனத்தோடைய அதையெல்லாம் அணுகணும்னா இது நகைச்சுவை அப்படிங்கிறதும் கூட நமக்கு தெரியாதுங்க. நீங்க எந்த சூழலிலும் முடிந்தவரை மகிழ்ச்சியா வச்சு பாருங்க. நீங்க என்.எஸ். கிருஷ்ணன் கேள்விப்பட்டிருக்க, சிரிக்கவும் வைப்பாரு, சிந்திக்கவும் வைப்பாரு. அவர் ஒரு படத்துல காட்சி ஜமீன்தாரா நடிக்கிறாரு. சும்மா அப்படியே ஜமீன்தார் உடையெல்லாம் போட்டுட்டு அப்படியே உட்கார்ந்து இருக்கிறாரு. அவருடைய மனைவி மதுரம், உண்மையான மனைவியும் மதுரம் தான். உடனே மதுரம் அப்படின்னு கூப்பிடுறாரு. அந்த அம்மா ஓடி வருது, கையை கட்டி நின்னுட்டு ஏனுங்கன்னு கேக்குது. நமக்கு கல்யாணமா எத்தனை வருஷம் ஆச்சு மதுரம்? 10 வருஷம் ஆச்சுங்க. குழந்தை இல்லைங்க. ரெண்டாவது கல்யாணம், ரெண்டாவது கல்யாணம் பாரு. உடனே அந்த அம்மா சொல்லு, ஏங்க குழந்தை இல்லைங்கிறதுக்கெல்லாம் ரெண்டாவது கல்யாணம், அப்புறம் ஒரு குழந்தை எடுத்துக்கலாங்க, இந்த சொத்துக்கெல்லாம் வாரிசு வேணுமில்ல, ஒரு குழந்தைய தத்து எடுத்துக்கலாங்க. அதை எப்படி தத்து எடுக்க முடியும்? அது என்னோட ரத்தமா இருக்கணும். ரெண்டாவது கல்யாணம், ரெண்டாவது கல்யாணம் பாரு. இல்லைங்க, எதுக்குங்க நமக்கு ஒரு குழந்தை? எனக்கு நீங்க குழந்தை, உங்களுக்கு நான் குழந்தை, அது எப்படி மதுரை முடியும்? நீ என்ன தூக்கி தொட்டல போட முடியுமா? தாளாட்ட முடியுமா? பால் புட்டியில பால் ஊத்தி கொடுக்க முடியுமா? அது எப்படி முடியும்? ரெண்டாவது கல்யாணம், ரெண்டாவது கல்யாணம் பார். உடனே அந்த அம்மா சொல்லு, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறீங்க, ரெண்டாவது கல்யாணத்துல உறுதியா இருக்கிறீங்க. ஆமா ஆமா, ரெண்டாவது கல்யாணம், ரெண்டாவது கல்யாணம். அப்போ ஒண்ணு பண்ணுங்க, பாக்கிறதான் பாக்குறீங்க, உங்களை மாதிரி இல்லாம ஒரு நல்ல மாப்பிள்ளை எனக்கு பாருங்க. அந்த அம்மா அப்படியே விக்கித்து உட்கார்ந்துருவார் என்.எஸ். கிருஷ்ணன். தோல்ல போட்டிருக்கிற அந்த துண்டை தூக்கி தலையில போட்டுட்டு போவார். இந்த காட்சி படத்துல வரும். இது நம்ம சிரிக்கிறதுக்கு மட்டும் இல்லைங்க, இதுல என்ன ஒரு சிந்தனையை என்.எஸ். கிருஷ்ணன் கொடுக்கிறாரு தெரியுங்களா? பொதுவா குழந்தை பாக்கியம் இல்லைன்னா ஆண்கள் தான் ரெண்டாவது திருமணம் செய்வாங்க. இது உலக வழக்கு, இந்த மண்ணில நடைமுறையும் அதுதான். ஆனா ஆண்கள் ரெண்டாவது திருமணம், அதாவது குழந்தை இல்லைங்கிறத காரணம் காட்டி ஆண்கள் இரண்டாவது திருமணம் செய்யற மாதிரி அதே காரணத்தை காட்டி ஒரு பெண் இரண்டாவது திருமணம் செஞ்சான்னா என்ன ஆகும் தெரியுமா? துண்டை தோல்ல போட மாட்டேங்க, தலையில போட வேண்டிய ஒரு சூழல் வந்துருங்கிற ஒரு சிந்தனையை என்.எஸ். கிருஷ்ணன் அந்த கதையில சொல்லுவாருங்க.
இதை நம்ம கொஞ்சம் ஆழமா நுட்பமா பார்த்தோம்னா தான் என்னோட தெரியும். அப்ப எந்த சூழலிலுமே நம்ம முடிந்தவரை மகிழ்ச்சியா இருக்க. நீங்க எம்ஆர் ராதா விடங்களாங்க, எம்ஆர் ராதாவை பார்க்கறக்கே நமக்கு கொஞ்சம் கொடூரமா தான் தெரியும். அவர் பேசுறது எல்லாமே நமக்கு கொஞ்சம் பயமா தான் தெரியும். அவரு நமக்கு எல்லாமே தெரியும். எம்ஜிஆர் சுட்டுட்டாரு, தன்னையும் சுட்டுட்டாரு, ரெண்டு பேத்தையும் கொண்டு போய் ஒரே ஆஸ்பத்திரியில தான் படுக்க வச்சிருந்தாங்க. ஒரு நண்பர் ஒருத்தர் எம்ஜிஆர் பார்க்கறக்கு வந்தார். தப்பி தவறி எம்ஆர் ராதா ரூம்புக்குள்ள வந்துட்டாரு. அண்ணே மன்னிச்சிருங்கண்ணே, ஏன்னா அவர் கோபம் வந்துருமே. அண்ணே மன்னிச்சிருங்கண்ணே, மன்னிச்சிருங்கண்ணே, ராமச்சந்திரனை பார்க்க வந்தனே தவறி உங்ககிட்ட வந்திருக்கேன். சரி வந்ததே வந்தையலட என்ற கேள்விக்கு பதில் சொல்லி போட நில்ற நிக்க வச்சுட்டாரு. அவன் பயந்துட்டு நிக்கிறா. என்னங்கண்ணன், ஏண்டா இந்த துப்பாக்கியை வச்சுதான் ராமச்சந்திரனையும் சுட்டேன், என்னையும் சுட்டேன், அவனும் சாகுல நானும் சாகுல, இந்த துப்பாக்கியை வச்சுட்டாடா நம்ம சீனாக்காரன் கூட போய் சண்டை போட போறோம்னு கேட்டாரு. இங்க யோசிச்சு பாருங்க, எத்தான் பெரிய ஒரு ஆழமான செய்தி. அவர் இருக்கிற சூழல் என்ன, அந்த நேரத்திலையும் கூட அவருக்கு அந்த நகைச்சுவைக்கு பஞ்சம் இல்லைன்னு சொன்னா இது அத்தனையும் நம்ம கிட்ட இருக்குங்க. ஆனா நாம் என்ன பண்றோம்? பெரும்பாலும் சண்டை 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 இல்லாத வீடு கிடையாது இல்லையா? சட்டி வாணினா முட்டைத்தான் செய்யும், மூக்குனா சளி பிடிக்கத்தான் செய்யும். பெரும்பாலும் சண்டைகள் இருந்தா தாங்க வீடு, சண்டைகள் இருந்தா தானே வீடு. ஏன் இப்படித்தான் காலையிலிருந்து சண்டை போட்டாங்க, ஓயாது சண்டை. கடைசியில் அந்த கணவன் பார்த்தாரு, இவளும் ஓய மாட்டேங்கிறா, நானும் ஓயில, சரி எங்கேயோ அப்படியே வெளியில போயிட்டு வந்தோம்னா கொஞ்சம் மனசு ரிலாக்ஸ் ஆகுன்னு வந்து ஸ்கூட்டரை எடுத்தாரு, ஸ்டார்ட் பண்ணாரு. ஸ்கூட்டர் ஸ்டார்ட் ஆகல. அந்த அம்மாவை நினைச்சு மறுபடி மறுபடி முதிச்சாரு, மறுபடி ஸ்டார்ட் ஆகல. நிறுத்தி போட்டு வந்து இதுவும் நம்மளை உயர வாங்குது சனிய அப்படின்ட்டு வந்து சோபால உட்கார்ந்தாரு. அந்த அம்மா பார்த்துச்சு, காலையிலிருந்து நம்ம கூட கத்தி கத்தி பாவ தொண்டையெல்லாம் அந்த மனுஷனுக்கு வறண்டு போயிருக்கு, சரி ஒரு காஃபியை போட்டு கொடுப்போமே அப்படின்னு அந்த அம்மா காஃபியை போட்டு கொண்டுட்டு வந்துச்சு. உடனே இவர் முடிவு பண்ணாரு, ஓ காப்பியை கொடுத்த நீ சமாதானம் பண்ண பாக்குறியா, இரு இரு இதை வச்ச சண்டையை ஆரம்பிக்கிறேன் பாரு, காப்பி சூடா இருந்தா கேட்க போறேன், ஓ நான் நெருப்பு கோழியா இதை குடிக்கிறக்கு, இல்ல காப்பி ஆறி இருந்ததுன்னா நான் என்ன சூடு சொரணை இல்லாதவனா இப்படி கொடுத்துருக்கிறேன்னு ஆரம்பிப்போன்னு காப்பிய வாங்கினாரு. வாங்கிட்டு வாய்க்கிட்ட கொண்டு போனார். மிதமா இருந்துச்சு. அடாடா சண்டை போட வழி இல்லை, சரி ரைட் குடிப்போம், சர்க்கரை இருந்தாலும் சண்டை போடுவோம் இல்லைனாலும் சண்டை போடுவோம்னு நினைச்சுக்கிட்டு ஒரு வாய் தாங்க வாயில ஊத்துனாரு. என்ன ஆச்சரியம் தெரியுமா? சர்க்கரை இல்லை.
புலம்ப ஆரம்பிச்சுட்டார். இந்த குடும்பத்துக்காக நான் ஓடா தேஞ்சு உழைச்சு சம்பாரிச்சு ஒரு ஸ்பூன் சர்க்கரைக்கு கதி இல்லையான். அந்த அம்மா ஒன்னும் பேசல, மௌன நிலையில கிட்டத்தட்ட அது யோக நிலைக்கு போயிடுச்சு. ஒரு ஸ்பூனை எடுத்துட்டு வந்தது, அந்த டம்ளருக்குள்ளுட்டி இப்படி இப்படி இப்படின்னு கலக்குச்சு. அப்புறம் குடிச்சாரு, சர்க்கரை இருந்தது. எப்படி சர்க்கரை கடி டம்ளர் கடியில சர்க்கரை இருக்குதோ அதை வச்சுக்கிட்டு நம்ம டம்ளர் முழுவதும் சுவையை தேடுற மாதிரி நம்முடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி இருக்குது. அந்த மகிழ்ச்சியை தொலைச்சுக்கிட்டு எங்கே மகிழ்ச்சி, எங்கே மகிழ்ச்சி, எங்கே மகிழ்ச்சின்னு நம்ம தேடிட்டு இருக்கிறோமே, இது கொஞ்சம் நியாயமா நம்ம யோசிச்சு பாருங்க. கொஞ்சம் உட்கார்ந்து நீங்க சிந்திச்சு பாருங்க, எங்க வாழ்க்கையினுடைய அந்த நிறைவு எங்கெங்க இருக்குது? 15 வருஷ கல்யாணமான தம்பதி, சண்டை சச்சரவு ஒண்ணும் கிடையாது. கோபிநாத் சொன்ன மாதிரி பேரன் பேத்தி கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தி எல்லாம் எடுத்துட்டு அப்புறம் பிரச்சனைய பேசுற மாதிரி எந்த சண்டையும் கிடையாது. எல்லாரும் பேட்டி எடுக்கிறாங்க. ஏங்க உங்களுக்குள்ள சண்டை இல்லைங்க, சான்ஸே இல்லைங்க, எப்படிங்க சண்டை வராம இருக்கு? அது கணவன் பேசி மனைவி பேசாம இருப்பாங்களான்னு பேச மாட்டாளுங்க. சும்மா சொல்லுங்க, எப்பாச்சும் ஒரு தடவையாவது சண்டை வந்திருக்குன்னு. இல்லைங்க சண்டை இல்லைங்க. எப்படிங்க சண்டை வராம இருக்கு? எப்படிங்க அவ பேசுவா? அவதான் ஊமைங்களாச்சுட்டான். அவ ஊமை, பிரச்சனை இல்லாம போகுது. எல்லாரும் கேட்ட பிறகு அவனுக்கு ஒரு ஆசை, இவளும் என்னமோ சொல்லணும் சொல்லணும்னு ஆசைப்படுறா. சரி எதுக்கு டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போவோம், போய் பரிசோதனை பண்ணுவோம், பேச முடிஞ்சுன்னா அவளை பேச வைக்க டாக்டர்கிட்ட கூட்டிட்டு வந்தா. டாக்டர் டாக்டர், என் மனைவி என்னமோ சொல்லணும்னு ஆசைப்படுறா, நீங்க எதுக்கு ஒரு பரிசோதனை பண்ணி பாருங்க டாக்டர். அவர் எல்லா பரிசோதனையும் பண்ணாரு. பண்ணிட்டு சொன்னாரு, ஒன்னும் பிரச்சனை இல்லை, எக்ஸ்ட்ரா சதை வளர்ந்துருக்குது, ஆபரேஷன் பண்ணா உன் மனைவி கலகல கலகலன்னு பேசுவான்னு சொன்னாரு. 6 லட்சம் ஆகுனாரு. 3 வட்டிக்கு வாங்குனா 6 லட்சத்தை கட்டுனா ஆபரேஷன் சக்சஸ். அவன் வந்து கேட்டா, டாக்டர் என் மனைவி போ 8ஆம் நம்பர் ரூம்ல எகிரி எகிரி பேசிக்கிட்டு இருக்கிறா, போய் பாருனா. போனா கதவை திறந்தா, கணவனை பார்த்தா, 15 வருஷம் பேசாததை 10 நிமிஷத்துல பேசி முடிச்சா. வாழ்க்கையில உன்னை கட்டி நான் என்ன சுகத்தை கண்ட, நகையுண்டா நட்டுண்டா இருந்திருந்து பெத்தவங்க என்னை கொண்டு வந்து பாலும் கணத்துல தள்ளி, ஐயோ நான் ஆட்டுக்கல்லா இருந்தா ஊரே ஆட்டி இருக்குமே, அம்மியா இருந்தா ஊரே அரைச்சிருக்குமே, அத்தனையும் போச்சே அப்படின்னு பேசுனா. கதவடைச்சா, திரும்பி வந்தா, டாக்டர்கிட்ட சொன்னா, டாக்டர் 6 வட்டிக்கு வேணாலும் வாங்கி கட்டுறேன் டாக்டர், அவளை மறுபடியும் ஊமையாக்குங்க டாக்டர்னா.
இப்ப டாக்டருக்கு கோபம் வந்துச்சு. ஏண்டா வேணும்னா திறக்கறக்கு வேண்டானா அடைக்கிறதுக்கு இது என்ன வாய்க்கா வரப்பாடா? ஒண்ணு செய்ய 50,000 கட்டுறா உன்னை நான் ஜெவிடாக்கிறேன்னாரு. சரி, இதுல இருந்து நீ என்னதான் சொல்ல வர்ற அப்படின்னு நீங்க கேட்கலாம். வீட்டுல ஒரு சிக்கல் வந்துச்சுன்னா வாயிருந்தும் ஊமைகளாய் காதிருந்தும் செவிடர்களாக இருந்து பாருங்க. கணவன் பேசும்போது மனைவி ஊமையும் செவிடா இருங்க. மனைவி பேசும்போது பேசுமா நீ பாட்டுக்கு பேசமான்னு காதுல பஞ்ச வச்சுக்கிட்டு காது கேட்காதவராகவும் ஊமையுமா நடிச்சு பாருங்க. வாழ்க்கையில எவ்வளவு பெரிய வெற்றி காத்து இருக்குது இல்லைங்களா? இன்னும் புரியுற மாதிரி ஒரே வார்த்தையில சொல்ற, கோயிலுக்கு போறீங்களா ஓம் ஓம்னு சொல்லுங்க. வீட்டுக்கு வர்றீங்களா ஆம் ஆம்னு சொல்லுங்க. அத்தனை சிக்கலுக்கும் தீர்வு இருக்குதே. இந்த தீர்வு கிடைக்காம நம்ம எங்க போறோம்? மனநல மருத்துவர்கிட்ட போறோம். இங்க ஒரு காலகட்டங்கள் எல்லாம் கல்யாணத்துக்கு வீட்டில் இருக்கிற பெரியவங்க புத்திமதி சொல்லுவாங்க. இன்னைக்கு திருமணத்திற்கு முன்பு மனநல மருத்துவர்கிட்ட மணமகனையும் மணமகளையும் கூட்டிட்டு போய் அவங்க திருமண வாழ்க்கைனா என்ன அப்படிங்கிற ஆலோசனையை தந்து அப்புறம் திருமணம் பண்ற ஒரு சூழலுக்குள்ள நம்ம மாறி இருக்கிறோமே, யோசிச்சு பாருங்க. சரி, அப்படித்தான் பேசினாலும் அந்த திருமண வாழ்க்கையில இன்னைக்கு ஒரு கணக்கெடுப்பு சொல்லுது, அன்னைக்கெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு வாழ்ந்தோம், இன்னைக்கெல்லாம் 65% நீதிமன்றத்துல குடும்ப நீதிமன்றத்துல விவாகரத்து கேட்டு வழக்கு இருக்குதுன்னா அதுக்கு என்ன காரணம்னு ஒரு இதையும் யோசிச்சு பாருங்க. ஒன்னே ஒண்ணுங்க, அன்னைக்கு சண்டை வந்ததுன்னா இப்ப அந்த காலமெல்லாம் எனக்கு நினைவு வருது, வீட்டுல ஒரு பிரச்சனையா ஒரு அடி விட்டுட்டாரா அப்பனுக்கு கடிதம் எழுதுவோம். இந்த இணையம் வாட்ஸ்அப் எல்லாம் அன்னைக்கு கிடையாது. ஒரு கடிதத்தை போடுவோம். அந்த கடிதம் எங்க அப்பன் கையில போய் கிடைக்கல ஒரு வாரமாகு. அதை வாங்கி பார்த்து எங்க அப்பன் குதி குதின்னு குதிப்பா, பாரு என்ன தைரியம் இருந்தா அம்மனியை அடிச்சிருப்பானவ, டே அங்காளி வங்காளி எல்லாம் வாங்கடா, அண்ணன் தம்பி அத்தனை பேரையும் கூப்பிட்டு ஆடு அடிச்சு கோழி அடிச்சு குழம்பு வச்சு அவங்களை எல்லாம் சாப்பிட வச்சு வாங்கடான்னு கூப்பிட்டு வரையில இன்னொரு வாரம் ஆயிரு, 15 நாள் ஆயிரு கிட்டத்தட்ட. அவங்க எங்க வீட்டுக்கு வந்து சேரும் போது அடுத்த உள்ளை தயாராகி உட்கார்ந்துருப்போம். இருந்துச்சுங்களா இல்லையா? பொய்யா உண்மையா? இருந்த மண்ணு தானுங்க இந்த மண்ணு. அப்படித்தாங்க வாழ்ந்தோம். உடனே இங்க வருவாங்க, சந்தோஷமா இருக்கிறத பார்த்துட்டு அட ஏதோ மாப்பிள்ளை கையை ஓங்கிக்கிறாரு, அம்மனி கழுத்துல வட்டுடுது, அம்மனி இதுக்கு போய் ஒரு கடிதத்தை போட்டுக்கிட்டு சரி சரி சரின்னு இங்கேயும் கோழி அடிச்சு இங்கேயும் மாடு அடிச்சு இங்கேயும் சாப்பிட்டு எங்க வங்காளி மக்கள் எல்லாம் ஊர் போய் சேர்ந்தாங்களா இல்லைங்களா? சிக்கல் இருந்துதா? குடும்பத்துல சிக்கல் இருந்துதா? இன்னைக்கு பேச முடியுமா? கேட்க வாட்ஸ்அப் ஆன் பண்றா, பேசு மவளை பேசு, பேசாதக்கு முடிய வீடியோ எடுத்து அனுப்பிடுறா, ஏதாவது சொல்றதுக்கு முன்னாடி வெளியில வந்துடுறா, வா வா அடி உத குத்து, இதை வீடியோ எடுத்து போட்டுடுறாங்க. ஒண்ணுமே நடந்திருக்காதுங்க.
ஒண்ணுமே வாயில ஒரு வார்த்தை தான் சொல்லி இருப்போம். வெளியில வந்து முடிய அவுத்து போட்டு வா அடி உத குத்து அதை மட்டும் அங்க போகு, ஓ அடிச்சு போட்டாங்கடா. எவ்வளவு பெரிய சிக்கலுக்குள்ள நம்ம போயிருக்கிற. இதுக்கு என்ன காரணம் தெரியுங்களா? அன்னைக்கெல்லாம் என்ன பிரச்சனையா இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ளேயே பேசி தீர்த்துட்டாங்க. ஆனா ஏன் இன்னைக்கு இந்த சூழல் வந்திருக்குதுன்னா, இங்க 10 வருஷம் குழந்தை பாக்கியம் இல்லை ஒரு தம்பதிக்கு. 10 வருஷம் கழிச்சு அவ பலாச்சொல மாதிரி ஒரு ஆம்பளை பையனை பெத்துட்டா. பேர் வைக்கிறதுல சிக்கல் வந்துடுச்சு. என்ன பேர் வைக்கிறது? அந்த அம்மா சொல்லுது எங்க அப்பன் பேர் சிவசாமி வரணுங்குது. அவரு சொல்றாரு எங்க அப்பா கிருஷ்ணசாமி வரணுங்கிறாரு. 3 மாசம் 2 பேர் பேரே வைக்கல. தினம் சண்டை. பக்கத்து வீட்டுக்காரர் பார்த்தாராட, என்னடா எப்ப பாரு சண்டை, சரி நம்மளாவது போய் நாட்டாம செய்யலான்னு வந்து என்ன பிரச்சனைன்னு கேட்டாரு. 2 பேரும் சொன்னாங்க. அந்த அம்மா சொல்லுது எங்க அப்பா பேர் சிவசாமி வரணுங்க. அவரு சொல்றாரு எங்க அப்பா கிருஷ்ணசாமி அந்த பேர் வரணும்னு. உடனே இவர் பார்த்தாரு நாட்டாம, ஓ உங்க அப்பா 2 அப்பன் பேரும் வரணும் அவ்வளவுதானே, நான் ஒரு பேர் சொல்லுட்டானாரு. சொல்லுங்கோனா சிவராமகிருஷ்ணன் பேர் வைங்கன்ட்டாரு. 2 பேருக்கும் ஒரு சந்தோஷம், எப்படி இத்தனை நாள் நம்மளுக்கு தெரியாம இருந்தது. சரி சிவராமகிருஷ்ணன் முடிவு பண்ணிட்டாங்க. உரம்பரைகளை எல்லாம் கூப்பிட்டு விட்டுட்டாங்க. வெடிஞ்சா பேர் வைக்கணும். 2 பேரும் பேசிக்கிறாங்க, எனக்கு சிவசாமி எங்கப்பனுங்க, கிருஷ்ணசாமி உங்கப்பனுங்க, இதாருங்க இடையில ராமனு. ஐயோ என்ன யார் வா அவரையே கேட்கலாம். பக்கத்து வீட்டை போய் கதவை தட்டுனாங்க. அவரு கேட்டார், என்னப்பா உப்ப பிரச்சனை? அதுதான் எல்லாம் முடிஞ்சு காலையில பேர் வைக்க சொந்த பந்தமெல்லாம் கூப்பிட்டாச்சல்ல, என்ன பிரச்சனைன்னு. இல்லைங்க, எங்கப்பன் பேர் சிவசாமிங்க, அவங்கப்பன் பேர் கிருஷ்ணசாமிங்க, இது என்னங்க இடையில ராமன்னு. அவர் சொன்னாரு எங்கப்ப ராமசாமின்னாரு. சந்தடி சாக்குல அவர் சைக்கிள் ஓட்டிட்டு போயிட்டார். இது சிரிக்கலாம், என்ன சிந்தனை தெரியுங்களா? எப்பவுமே ஒரு குடும்பத்துல ஒரு பிரச்சனைன்னு வரும் பொழுது 3வது நபர்கள் குறுக்கீடு வந்துச்சுன்னா இந்த 65% இதுதான். அந்த 3வது நபர்னு யார சொல்றேன் தெரியுங்களா? பெத்தவங்களையும் சேர்த்தித்தான் சொல்ற. என்னைக்கு உங்க பிரச்சனைகளை நீங்களே தீர்த்துக்குங்க அப்படின்னு சொல்றோமோ அன்னைக்கு தாங்க நான் சொல்ற இந்த வழக்கு குறையும்னு சொன்னா வாழ்க்கைக்குள்ள எவ்வளவு மகிழ்ச்சி இருக்குது. பெரும்பாலும் நம்ம வாழ்க்கைனா என்னன்னே தெரியாம ஓடிட்டு இருக்கிறோம். புத்தர் சீடர்கிட்ட கேட்டாரா வாழ்க்கைங்கிறது எது வரைக்கும்னு கேட்டாரா? சீடர்களை ஒருத்தன் சொன்னா 80 ஆண்டு நானா இல்லைனாரா, இன்னொருத்த 70 ஆண்டு நானா இல்லைனாரா, 60 ஆண்டுனா ஒருத்த இல்லைனா, ஒருத்த 50னா இல்லைனா, ஒரு 50 ஆண்டும் கூட ஒரு மனுஷன் வாழ மாட்டாரா குருவேன்னு கேட்டா, அப்ப புத்தர் சொன்னாரு ஒரு கணப்பொழுதுதான் வாழ்க்கைனாரு.
உள்ள போய் வெளியே வர்ற காற்று நின்னுச்சுன்னா நம்முடைய வாழ்க்கை முடிஞ்சிடுது. நம்ம வாழ்க்கை என்பது ஒரு கணப்பொழுதுன்னு சொன்னார். நீங்க நான் சொல்றத கொஞ்சம் நுட்பமா கவனிங்க. ஓரிரு செய்தியோட நானும் முடிச்சிடுறேன். ஏன்னா பாவம் எல்லாருமே ரொம்ப நேரமா காத்துட்டு இருக்கீங்க. ஒரு செய்தியோட நானும் முடிச்சிடுறேன். நீங்க ஒரு நாள் இந்த மண்ணை கீறிட்டு புழு வந்துச்சு. அது கொஞ்ச நாள் இந்த மண்ணுல ஒரே மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு இருந்துச்சு. கொஞ்ச நாள்ல அந்த புழுவை ஒரு வண்டு தின்னுச்சு. புழு செத்துடுச்சு, வண்டு உயிரோட இருந்துச்சு. அது கொஞ்ச நாள் மகிழ்ச்சியா வாழ்ந்தது. ஒரு நாள் அந்த வண்டை ஒரு பூச்சி வந்து தனக்கு இரையாக்கிடுச்சு. இப்ப வண்டு இறந்தாச்சு, பூச்சி கொஞ்ச காலம் உயிரோட இருந்துட்டு இருந்துச்சு. ஒரு நாள் அந்த பூச்சிய தவளை தனக்கு இரையாக்கிடுச்சு. இப்ப பூச்சி செத்தாச்சு, தவளை கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு இருக்குது. தவளைய பத்தி உங்களுக்கு தெரியும். நுணலும் தன் வாயால கெடுங்கிறது தவளைக்கு தான் பொருந்து. தவளை கொர்ற கொர்றன்னு கத்தியே பாம்புக்கு இரையாகு. ஒரு நாள் அப்படியே வயிறு நிறைஞ்ச மகிழ்ச்சியில கொர்ற கொர்ற கொர்றன்னு கத்துச்சு. பாம்பு வந்துச்சு, ஈஸியா தவளைய பிடிச்சது, இரையாக்கிடுச்சு. இப்ப தவளை செத்துடுது. பாம்பு கொஞ்ச நாள் அப்படியே மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு இருந்தது. ஒரு நாள் அப்படியே உயரமான இடத்துல கழுகு பறந்துச்சு. பறந்துட்டு இருக்கிற கழுகு கீழே பார்த்துச்சு. அப்படியே பாம்பு நெளிஞ்சுகிட்டு இருந்தது. அது கழுகோட கண்ணுக்கு ஒரு நூடுல்ஸ் மாதிரி தெரிஞ்சிருக்குது. நேரா கீழே வந்துச்சு, பாம்பை கொத்துச்சு, பாம்பு செத்துது. கழுகு கொஞ்ச நாள் வாழ்ந்தது. ஒரு நாள் ஒரு வேடுவன் வந்து வேட்டையாடுறதுக்கு போனான். அந்த கழுகை வேட்டையாடிட்டான். வேட்டையாடிட்டு கொண்டு வந்து மனைவி கையில கொடுத்தா. இந்தா இதை கழுகு 65 செஞ்சு வை அப்படின்னு கொண்டு வந்து மனைவி கிட்ட கொடுத்தா. மனைவியும் அதை வாங்கி கழுகு 65 செஞ்சு வச்சா. அதை வேடன் தின்னா. அவன் கொஞ்ச நாள் மகிழ்ச்சியா வாழ்ந்தா. ஒரு காலத்துல அவன் இறந்துட்டா. அவனை கொண்டு போய் மண்ணுக்குள்ள புதைச்சாங்க. ஒரு நாள் அந்த மண்ணை கீறிக்கொண்டு புழு வந்தது என்று சொன்னால், புழுவிலே தொடங்கி புழுவிலேயே வாழுகிற வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கை. ஆனா நாம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்? பல ஆண்டுகள் நம்ம வாழ போறோம், அதை சாதிக்க போறோம், இதை சாதிக்க போறோம்னு சொல்லி வாழ்க்கை நிலையானதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். நிலையானது இல்லைங்க. நல்லவற்றை பிள்ளைகளுக்கு சொல்லுங்க.